ஓம் நமோ நாராயணா. எம்பெருமானின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 25-1-2025 சாட்டர்டே, குரோதி தை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை, ஜனவரி. வாஸ்து நாள். இன்று ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை 6:29 வரை அனுஷம், பின்பு கேட்டை. திதி இன்று மாலை 7:34 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் கிருத்திகை. நல்ல நேரம் காலை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 9:30 to 10:30. Rahu காலம் 9 to 10:30, யமகண்டம் 1:30 to 3, குளிகை 6 to 7:30, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் நற்செய்தி, ரிஷபம் பரிசு, மிதுனம் ஆர்வம், கடகம் மேன்மை, சிம்மம் இன்பம். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி. கன்னி உழைப்பு, துலாம் தனம், விருச்சிகம் வாழ்வு, தனுசு பாசம், மகரம் பக்தி, கும்பம் செலவு, மீனம் மறதி. பொன்மொழிகள். திருவள்ளுவர். உதவி. பிரதிபலன் எதிர்பார்க்காமல் செய்யப்பட்ட உதவி அளவில் சிறியதாயினும் செய்தவரின் பண்பு நலன்களை ஆராய்ந்து பார்த்தால் அவ்வுதவியின் பெருமை கடலை விட பெரியதாக அமையும். அன்பு, கருணை, இரக்கம். நெஞ்சில் கருணை இருந்தால் ஒழிய கடவுளின் அருளுக்கு யாரும் பாத்திரமாக முடியாது. அறிவின் வடிவமாக திகழும் கடவுளின் திருவடியை வணங்குவதே கல்வி பெற்றதன் பயனாகும். கவிதை. பொருட்களை பயன்படுத்துங்கள், நேசிக்காதீர்கள். மனிதனை நேசியுங்கள், பயன்படுத்தாதீர்கள். சிந்தும் மலைத்தூறலில் சேர்ந்து நனைந்த நினைவு துளிகள். மற்றவர்களை பார்த்து பார்த்து நீ அவர்களைப் போல் வாழ்ந்தால் உன்னை போல் யார் வாழ்வது? ஆகவே நீ நீயாகவே இரு. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நிமிடங்களை ரசிக்க தவறாதீர்கள். ஒவ்வொருவரும் தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை தான் கொடுப்பார்கள். முன்பு ஜெர்மனி நாடு பிளவுபட்டு இருந்தபோது பெர்லின் நகரத்தை கிழக்காகவும் மேற்காகவும் பெரிய மதில் சுவர் பிரித்தது. ஒரு நாள் கிழக்கு பெர்லினை சேர்ந்த சிலர் ஒரு லாரி நிறைய குப்பை கூளங்களை கொண்டு வந்து மதில் தாண்டி மேற்கு பெர்லின் பக்கம் கொட்டினார்கள். அவ்வளவு குரோதம். மேற்கு பெர்லினை சேர்ந்த மக்களும் அதே மாதிரி செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. மாறாக ஒரு லாரி நிறைய உணவுப் பொருட்கள், ரொட்டிகள், பால் பொருட்கள் மற்றும் மளிகை ஜாமான்களை கொண்டு வந்து மதில் தாண்டி இந்த கிழக்கு பெர்லின் பக்கம் அழகாக அடுக்கி வைத்துவிட்டு போனார்கள். மேலும் அதன் மீது இவ்வாறு எழுதி வைத்துவிட்டு போனார்கள்: ஒவ்வொருவரும் தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை தான் கொடுப்பார்கள். Each gives what they have. எவ்வளவு நிதர்சனமான உண்மை! உங்களிடம் இருப்பதை தான் உங்களால் கொடுக்க முடியும். உங்களுக்குள்ளே என்ன இருக்கிறது? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் நிறைய வீடியோஸ் போட ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். உங்களுக்குள்ளே என்ன இருக்கிறது? அன்பா, பகையா, அமைதியா, வன்முறையா, வாழ்வா, சாவா? உங்கள் திறமை, பலம் அழிவு பாதையை நோக்கியா, வளர்ச்சி பாதையை நோக்கியா? இத்தனை காலங்களில் நீங்கள் அடைந்தது என்ன? ஒவ்வொருவரும் தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை தான் கொடுப்பார்கள். அன்பை வாரி வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.